என்னுடைய கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லணும் அவருடைய மொத்த சொத்து எப்படி வந்துச்சு குடும்பம் ஒரு ஒரு பேர்ல டிஆர்பி ராஜா அவர் சகோதரர் ஒரு ஒரு சொத்தையும் நீதிமன்றத்துக்கு நான் கொண்டு போக போறேன் அவர் எப்படி சம்பாதிச்சாரு பாராளுமன்றத்துல எம்பியா இருக்கும் பொழுது அவருடைய கம்பெனிக்கு ஸ்பெஷல் கேஸ கேட்டார் யூபிஏ கவர்மெண்ட்ல பர்டிலைசர் ப்ரொடக்ஷனுக்கு ஆல்கஹாலுக்கு அதனால அது நீங்க சொன்னீங்க சில இடத்துல நீதிமன்றத்தின் மூலமாக நடத்தக்கூடிய அந்த வாதங்கள் பத்திரிகை மூலமாக மக்கள் பார்க்கும் பொழுதே அவங்களுக்கு தெரியும் யாரு ஊழல்வாதி ஊழல்வாதிகள் அதே போல பி நட்ராஜன் அவர்கள் கொடுத்திருக்க கூடியதை கூட நான் வரவேற்கிறேன் கோர்ட்ல பார்த்துக்கலாம் ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க நான் பி ஆர் ஓ நடராஜன் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்கு மட்டும் சில பதில் கருத்துக்கள் நான் வைக்கிறேன் அவங்க என்ன சொன்னாங்கன்னா என்னுடைய அண்ணன் இறந்துட்டாங்க ஆன்மா சாந்தி அடைவங்கன்னா அது சம்பந்தமா தான் கோட்டூர் சண்முகம் என்கிட்ட பேசினாரு வேற எதுவுமே என்கிட்ட பேசல அப்படின்னு ஆனா அந்த கால் பாத்தீங்க அப்படின்னாங்கன்னா ஏன்னா இருபத்தி நான்காம் தேதியை திரும்ப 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 நான் ஏன் பேசுறேன் அப்படின்னா இருபத்தி நான்காம் தேதி தான் பல பிரச்சனைகள் நடந்தது அந்த ஞானசேகர போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் வெளிய விட்டாங்க சோ இருபத்தி நான்காம் தேதி மிக முக்கியமான ஒரு நாள் டிசம்பர் அந்த இருபத்தி நான்காம் தேதி காலையில இந்த கோட்டூர் சமூகத்துக்கு வந்த முதல் காலே மா சுப்பிரமணியம் அவருடைய பி ஏ துளசின்னு ஒருத்தர் இருக்கார் அவர் தான் கோட்டூர் சமூகத்துக்கு பண்ண முதல் கால் அதன் பிறகு நிறைய விஷயங்கள் நடக்குது சாயந்தரம் கோட்டூர் சண்முகமும் மா சுப்பிரமணியம் நேரடியா பேசுறாங்க இன்னைக்கு மா சுப்பிரமணியம் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தும் மிக மிக தவறு அவங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அக்யூஸ்ட் போகும் பொழுது மேனிப்புலேட் பண்றாங்க உதாரணத்திற்கு ஞானசேகரன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வெளியே வர்றாரு டிசம்பர் இருபத்தி நான்கு எட்டு முப்பத்தி ரெண்டு மணிக்கு சாயந்தரம் ஏற்கனவே சொன்னதுதான் மா சுப்பிரமணியம் கோட்டூர் சுப்பிரமணியம் அவங்ககிட்ட பேசுறாங்க கோட்டூர் சண்முகத்துக்கிட்ட கோட்டூர் சண்முகம் அந்த கால் முடிச்ச உடனே பேசுற அடுத்த காலே அண்ணா யுனிவர்சிட்டி பிஆர்ஓ நடராஜன் எட்டு முப்பத்தி ரெண்டு கோட்டூர் சண்முகம் மா சுப்பிரமணியம் பேசுறாங்க சாயந்தரம் அடுத்த கால் எட்டு முப்பத்தி மூணு கோட்டூர் சண்முகமும் அண்ணா யூனிவர்சிட்டி முன்னாள் பிஆர்ஓ நடராஜன் பேசுறாங்க எட்டு முப்பத்தி நான்கு கோட்டூர் சண்முகமும் ஞானசேகரனும் பேசுறாங்க அதனால இதெல்லாம் தயாரா இருக்கு இன்னாரு என்ன நடத்திருக்கணும்னா அந்த எஸ்ஐட்டு என்னைய சம்மன் பண்ணிருக்கணும் இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் மூன்று அதிகாரிகள் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு பொதுமக்கள் ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்குறோம் ஏன் நீங்க லேட்டா கொடுத்தீங்க அண்ணா நான் நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த பர்டிகுலர் கேஸ்ல சார்ஜ் ஷீட் உங்களுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது இது வந்து க்ளோஸ் சார்ஜ் ஷீட் கோர்ட்ல நடக்கக்கூடிய ட்ரையல் உங்களுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது தீர்ப்பு வந்த பிறகுதான் இந்த பர்டிகுலர் சென்சிட்டிவ் கேஸ் எஃப்ஐஆரே மறைக்கப்பட வேண்டிய கேஸ் எஃப்ஐஆரே ஓபனா கொடுக்க முடியாது தீர்ப்பு வந்த பிறகு இரண்டு சைடுனுடைய லாயர்ஸ் என்ன சொல்றாங்களோ அதை தான் நமக்கு தெரியும் ஓ என்ன எவிடன்ஸ் வைக்கிறாங்க என்ன எவிடன்ஸ் வைக்கல இன்னைக்கு வரைக்கும் சார்ஜ் ஷீட் என் கையில கிடையாது கோர்ட்டினுடைய ஜட்மெண்ட் காப்பி பப்ளிக் டாக்குமெண்ட் ஆயிருக்கா இன்னைக்கு வரைக்கும் இல்லை எதற்காக திரும்ப திரும்ப சொல்றா அந்த சென்சிட்டிவ் கேஸ்ல என்ன வச்சிருக்காங்க எவிடன்ஸ் இல்லாம இரண்டு லாயர்ஸும் பேசுவதை வைத்து ஓ இதெல்லாம் விட்டுட்டாங்க அப்ப அவங்க விசாரிக்கலையா அப்ப இருபத்தி நாலாம் தேதி எதற்காக நம்ம நம்ம இருக்கிற இருக்கிற ரெக்கார்ட்

இந்த சப் இன்ஸ்பெக்டர் கிண்டி லா நாடர் குணசேகர கண்ணன் அப்ப சம்மன் பண்ணி விசாரிக்கணுமா இல்லையா விசாரிக்கல எஸ்ஐடி அதே போல அந்த குணசேகரன் கண்ணன் கிட்ட மறுபடியும் இரண்டு முறை அன்னைக்கு நைட்டு பேசியிருக்கான் இதெல்லாம் நியாயமாக நீங்களும் நானும் கேட்கக்கூடிய கேள்விகள் அதை எஸ்ஐடியோ அரசோ பதில் சொல்லணும் சம்பவம் முடிந்த பிறகு போன ஆன் பண்ண பிறகு பஸ்ட் கால் சப் இன்ஸ்பெக்டர் பண்ற அதே போல இருபத்தி நான்காம் தேதி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும் பொழுது அப்ப ஒரு சப் இன்ஸ்பெக்டர் கோட்டூர் சப் இன்ஸ்பெக்டர் கோவர்தன் கோட்டூர் புலத்தனுடைய சப் இன்ஸ்பெக்டர் கோவர்தன் தொடர்ச்சியாக இருபத்தி நான்காம் தேதி அந்த ஸ்டேஷனுடைய சப் இன்ஸ்பெக்டர் கோட்டூர் சண்முகத்துக்கிட்ட எதுக்கு பேசணும் இருபத்தி அஞ்சாம் தேதி ஏன் பேசணும் அன்னைக்கு நான் சப் இன்ஸ்பெக்டரோட பேர் சொல்ல நீங்க சொல்றங்கண்ணா குணசேகரன் கண்ணன் இஸ் ஒன் சப் இன்ஸ்பெக்டர் கோட்டூர்புரத்தினுடைய சப் இன்ஸ்பெக்டர் கோவர்தன் இஸ் அனதர் சப் இன்ஸ்பெக்டர் இது நியாயமான கேள்விகள் தானே இதை எஸ்ஐடி பதில் சொல்லணும் அன்னைக்கு மா சுப்பிரமணியம் அவர்கள் நான் சும்மா பேசணுங்கிறார்கள் இந்த சம்பவம் முடிந்து அடுத்த அஞ்சு நாள் பேசவே இல்லை இருபத்தி நாலாம் தேதி மட்டும்தான் கோட்டூர் சண்முகத்தில் பேசுறாரு ஹெல்த் மினிஸ்டர் எதுக்கு பேசுறாரு வெளியே வந்த பிறகு எதுக்கு பேசுறாரு இருபத்தி நாலாம் தேதி காலையில ஒரு பி துளசி கோட்டூர் சண்முகத்தில் எதுக்கு பேசணும் நம்ம எல்லாருக்குமே இருபத்தி அஞ்சாம் தேதி தான் தெரியும் நான் சம்பவம் நடந்திருக்கிறது இருபத்தி நாலாம் தேதி போலீஸ் அவங்களை பிக் பண்ணும் பொழுது எதற்காக இவ்வளவு உரையாடல் நடக்கணும் இதைத்தான் தொடர்ச்சியா வைக்கிறோம் எனக்கு அண்ணா யுனிவர்சிட்டி முன்னாள் பி நடராஜன் சொல்றாரு இல்ல இல்ல எங்க அண்ணன் இறந்ததுக்காக பேசுறாங்கன்னா அதை ஏத்துக்கவே முடியாது முடியாதுங்க அண்ணன் இறந்திருக்கலாம் ஆனா பேட்டர்ன் ஆஃப் கால்ஸ் அண்ணா யூனிவர்சிட்டியில அவருக்கு இருக்கக்கூடிய ஆளுமை வெளியே வந்த பிறகு கூட அண்ணா யுனிவர்சிட்டினுடைய கேட் கண்ட்ரோல் அதெல்லாம் கோர்ட்டுக்கு அவர் போகட்டும் கோர்ட்ல கேள்வி இன்னைக்கு நிலைமை எப்படி ஆகி போச்சுனாங்கன்னா பல விஷயங்கள் இன்னைக்கு அவங்க டிஃபமேஷன் சூட்டு போட்ட பிறகுதான் கோர்ட்ல கேள்வி மூலமாக வெளியே கொண்டு வர வேண்டிய கடமை நமக்கு இருக்கு அதனால நான் வரவேற்கிறேங்கன்னா இன்னைக்கு அதே நேரத்துல அந்த சகோதரி அண்ணா யுனிவர்சிட்டி சகோதரியினுடைய லாயர் அவரை கண்டுபிடித்து எங்களுக்கு இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்லாம் அவர்கிட்ட கொடுத்து அவர் அப்பீல் போ சொல்றதுக்கான வேலைகளையும் நான் இறங்கி இருக்கிறேன் அதாவது அண்ணா யூனிவர்சிட்டி இந்த பாலியல் குற்றத்துல விக்டமாக இருக்கக்கூடிய சகோதரியனுடைய அல்லா இறங்க அவர் சொன்னார் எனக்கும் சமாதானம் இல்ல நான் அடுத்து போகணும் அப்படின்னு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எவிடன்ஸ் எல்லாம் கொடுத்து நீங்க போங்க இதை வச்சு இன்னும் போங்க வேற சிபிஐ கேளுங்க சிபிஐ வந்து முழுதாக இதை செக் பண்ணட்டும் யாரையாச்சும் விட்டு கோட்டை விட்டு இன்னொன்னு நான் சொல்றேன் நான் இன்னைக்கு பத்திரிகை அன்பு சொல்றேன் நான் எஸ்ஐடி சேலஞ்ச் பண்றேங்க நான் நீங்க ஞானசேகர்ன்றது கைப்பற்றப்பட்ட மொபைல் போன்ல என்னை பொறுத்தவரை ஞானசேகரனுடைய மொபைல் போன்ல வேற வீடியோவும் இருந்துச்சு அந்த விக்டம் ட்ரேஸ் பண்றதுக்கு எஸ்ஐடி முயற்சி எடுக்கல அந்த வீடியோல இருக்கக்கூடிய பெண்மணி யார் முயற்சி எடுக்கல அவங்களா கேஸ் கொடுத்தா எடுத்துக்கலாம் ஒரு கேஸ் கொடுத்தாங்க மே பதினாலாம் தேதி ஒரு கேஸ் கொடுத்தாங்க ரெண்டு கேஸ் கொடுத்தாங்க இதை மட்டும் இன்வெஸ்டிகேட் பண்ணுவோம் ஞானசேகரனுடைய மொபைல் போன் தமிழ்நாட்டினுடைய போரன்சிக் லேபுக்கு போய்ட்டு வந்த பிறகு அந்த போனில் வேற வீடியோஸ் இருந்துச்சு அப்ப எஸ்ஐடி முயற்சி எடுத்து அந்த பெண் யார் அப்படிங்கிற ட்ரேஸ் பண்ணி அவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்க வேண்டிய பொறுப்பு எஸ்ஐடி இருக்கு அதை செய்யல அதனால எஸ்ஐடி என்னை பேசுறேன் ரெடி எப்படி சொன்னீங்க எஸ்ஐடி அதிகாரி சம்மன் பண்ணிட்டு எஸ்ஐடி ஆபீஸுக்கு போறேன் இந்த அடிப்படையில சொன்னேன் அந்த வீடியோவை ஏன் நீங்க வந்து ஃபாலோ அப் பண்ணி அவங்ககிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் வாங்கல அதையா மறைச்சுங்க அதனால எஸ்ஐடி இந்த பிரச்சனையை பொறுத்தவரை கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் கோர்ட்டு கிட்ட நீங்க கொடுக்குற எவிடன்ஸ் வச்சு தான் கோர்ட்டு பேசுவாங்க கோர்ட்டுக்கு எல்லா எவிடன்ஸும் கொடுக்க மாட்டாங்க கோர்ட்டு கிட்ட இருபத்தி நாலாம் தேதி சிடிஆர் கோர்ட்டுக்கு எப்படி தெரியுங்கண்ணா கோர்ட்டுக்கு எப்படி தெரியும் இருபத்தி நாலாம் தேதி வந்து ஞானசேரனை கைது பண்ணி நைட்டு விட்டாங்கன்னு கோர்ட்டுக்கு எப்படி தெரியும் கோர்ட்டை பொறுத்தவரை போலீஸ் கொடுத்த சார்ஜ் ஷீட்டும் டிஃபென்ஸ் சொல்ற ஆர்குமெண்ட் கேட்டுத்தான் நீதி அரசர்கள் நீதி கொடுக்கறாங்களோ தவிர பேக்ரவுண்ட்ல நடந்ததெல்லாம் எந்த கோர்ட்டுக்குமே தெரியாது அதனால் நீதிமன்ற அவமதிப்பு இந்த டிராமாவில் எங்கிட்ட பண்ணக்கூடாது யாரோ பார்த்த கவர்மெண்ட் லாயர் வந்து யாராச்சும் எடுத்து பேசினா நீதிமன்றம் தொடர்ந்து தொடர்ந்து எம்எல் நீதிமன்றம் எப்படி நீதிமன்றம் போடுவீங்க நீங்க கோர்ட்டுக்கு கொடுத்த சார்ஜ் ஷீட் கோர்ட் ஆர்கியூ பண்ணுது நீங்க சார்ஜ் ஷீட்லயே பல ஓட்டைகள் இருக்கு சார்ஜ் ஷீட்ல பல விஷயங்கள் சேர்த்தவே இல்லை யாராவது துணை போய் இருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் ஏன் அரெஸ்ட் பண்ணல இத்தனை பேர் மொபைல் ஃபோன்ல பேசுறாங்க ஏன் மினிஸ்டர் சம்மன் பண்ணி கேட்கல இன்னைக்கு நான் மாசுப்பிரமணியன் சுப்பிரமணியன் குற்றவாளி நான் சொல்லிங்க மா சுப்பிரமணியம் அவர்கள் இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி மூன்றாம் தேதி இருபத்தி ஐந்தாம் தேதி சம்பவத்திற்கு தொடர்பு இருக்கு நீங்க ஏன் கேட்கல பதில் சொல்ல வேண்டியது அவருடைய கடமை அவருடைய பிஏக்கு என்ன வேலை கோட்டு சமூகத்துல பேசணும் கோட்டு சமூகத்துக்கு என்ன வேலை மாத்து விட்ட கால் பேசுவேன் இரண்டாவது கால் வந்து பி ஆர் ஓ நடராஜன் கிட்ட பேசுவேன் மூணாவது கால் ஞானசேகரன் கிட்ட பேசுவேன் மூணுமே அடுத்தடுத்த கால் இதையெல்லாம் நியாயமான அடிப்படையில நாங்கள் கேட்கின்றோம் அதனால் நிச்சயமாக இந்த கேஸ் சிபிஐக்கு போகணும் சார்ஜ் ஷீட் எங்களுக்கு கிடைக்கல இது வந்து ஒரு ஒரு சீக்கிரட்டிவ் ப்ராசஸ் இது எஃப்ஐஆர் கூட சீக்கிரட்டாக தான் வச்சுருந்தாங்க லீக் ஆயிடுச்சு அதனால் தொடர்ந்து இந்த போராட்டம் இருக்கும் வேறு யார் டிஃபமேஷன் சூட் போட்டாலும் தயவு செஞ்சு போடுங்க அதெல்லாம் பார்த்துக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அதனால் அந்த பாதிக்கப்பட்ட சகோதரியினுடைய லாயர் அவங்க கிட்ட அந்த டாக்குமெண்ட்டை கொடுத்து அவர் அப்பீல் பண்ண சொல்றதுக்கான வேலைகளில் தனிப்பட்ட முறையில் நான் இறங்கி இருக்கேன் ஆனா இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி அஞ்சாம் தேதி பேசினதால் மா சுப்பிரமணியம் அவருடைய மொபைல் போன்ல இருந்து கோட்டூர் சண்முகத்துக்கு டைரக்டா பேசின ஒரே நாள் இருபத்தி நான்காம் தான் அதற்கு முன்னாடி நாட்களும் பேசல பின்னாடி சில நாட்களும் பேசல அவருடைய பெயர் துளசி மூலமாகத்தான் அவர் பேசுறாரு இருபத்தி நான்காம் தேதி ஞானசேகரன் அந்த போலீஸ் ஸ்டேஷன் லாக் இருந்து வெளியே வந்த பிறகு கோட்டூர் சண்முகத்திற்கு அரை மணி நேரத்துல மா அவர்கள் பேச வேண்டிய காரணம் என்ன காரணமே இல்ல சரணாம கூடிய வட்டச் செயலாளர் நான் பேசுறேன்னு சொன்னா அடுத்த அஞ்சு நாள் ஏன் பேசல அதுக்கு முன்னாடி அஞ்சு நாள் ஏன் பேசல அதனால மா அவர்களை பொறுத்தவரை இதெல்லாம் பதிலளிக்க வேண்டிய கடமை இருக்கு எங்க சொல்லணும் எஸ்ஐடி கிட்ட சொல்லணும் எங்க சொல்லணும் காவல்துறை அதிகாரிகள்கிட்ட சொல்லணும் எதுவுமே சொல்லாம நாங்கள் கேள்விகள் கேட்கின்றோம் முழுவதுமாக உண்மை வர வேண்டும் என்று விரும்புகின்றோம் அதான் எங்க வேலையோ தவிர எங்கிட்ட போலீஸ் இயந்திரமோ பொரன்சிக் டிபார்ட்மெண்ட்டோ கையில ஒரு நூறு கான்ஸ்டபிளோ இல்ல இந்த கேஸ் எடுத்து நாங்க நடத்துறது இருக்கக்கூடிய ஆதாரத்தை வைத்து உண்மையான கேள்விகளை கேட்கின்றோம் பதில் சொல்ல வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கு